பழனிவேலு அங்கே கடையில் காந்திமதி ஸ்டோரில் பொருட்களை கொடுத்துட்ருக்காரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு. அந்த சமயம் பார்த்து கடைக்கு வந்த ஒரு லேடி கேட்குறாங்க பழனிவேல் கிட்ட, என்னப்பா பழனிவேலு நீ பாட்டுக்கு கடையை திறந்து வச்சுட்டு புருஷனும் பொண்டாட்டியும் இங்கே வியாபாரத்தில் மும்முரமாக இருக்கிறீங்க, அங்கே என்னடானா உங்கள் அக்கா வீட்டுக்கும் உன் அண்ணன் வீட்டுக்கும் சரியான சண்டை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனிவேலு, அக்கா என்னக்கா சொல்கிற, எங்கள் அக்கா கோமதிக்கும் எங்கள் அண்ணன் வீட்டுக்குமா என்ன சண்டை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாமல் கடையில் இருக்கிறவர் கேட்குறாரு. உடனே ஆமாப்பா ஆமாப்போ, உங்கள் மச்சான் பாண்டிய உங்கள் அண்ணன் சக்திவேலை நெஞ்சு மேலே எட்டி உதச்சு அங்கே ஊர் ஜனமே அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாரும் கூடி பார்த்தாங்க. ஆமாம் ஏன் கடையை திறக்கலன்னு கூடவா நீ யோசிக்கல, உன் மச்சான் கடை அதான் பாண்டியன் கடை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சுகன்யாவோ, அக்கா அப்படி சொல்லாதங்கக்கா, அதுவும் நம்ம கடை தான், அது நம்மளோட இன்னொரு பிரான்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே திரும்பி பழனிவேல் முறைச்சிட்டே, சுகன்யா இப்போ அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்ன சொல்லிட்டு இருக்க, அங்கே என்ன பிரச்சனைன்னு நானே பதறி போய் கேட்டுட்டு இருக்கேன், இந்த மாதிரி சமயத்தில் நீ என்னடானா கொஞ்சம் பேசாம வாயை மூடிட்டு அமைதியாயிரு. அக்கா சரிக்கா சரி, இந்தாங்க பொருளை பிடிங்க, நான் போய் என்ன ஏதுங்கிறத வீட்டுக்கிட்ட பார்க்குறக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலும் சொல்றாரு. உடனே சுகன்யா, என்ன எங்கே இங்கே கிளம்புறீங்க, இங்கே அதுவும் உங்கள் மச்சான் கடை லீவு, இப்போ தான் நிறைய வியாபாரம் நடந்துட்டுருக்கு, அங்கே என்ன நடந்தால் நமக்கு என்ன, உங்கள் அக்கா குடும்பம் என்ன குடிமூழ்கியா போக போகுது, வாங்க நம்ம வியாபாரத்தை கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா பழனிவேல் கிட்ட சொல்ல, சுகன்யா உன்னால் வேணும்னா அப்படி இருக்க முடியும் சுகன்யா, என்னால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில வர்றாரு. அதே சமயம் அந்த வழியா கதிர் வர்றாரு. டேய் கதிர் ஒரு நிமிஷம் நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் கேட்க, உடனே கதிரும் என்ன மாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா ஏன்டா ஏன் மச்சான் கடையை திறக்கவே இல்லை, நேத்தும் திறக்கல இன்னைக்கும் திறக்கல, என்னடா வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, இல்லை யாராவதுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு பழனிவேல் கேட்குறாரு. மாமா அது ஏன் மாமா கேட்குற, ரொம்ப பெரிய பிரச்சனை, இங்கே நின்று ரோட்டில் நின்று சொல்ல முடியாது, வா மாமா நான் உனக்கு நம்ம போயிட்டே பேசுவோம், நீ காரில் ஏறு அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே கடைக்குள்ளே நின்றுட்டே சுகன்யா, இவன் எதுக்கு கூட்டிகிட்டு போகிறான், ச்சே மறுபடியும் எங்கேயாவது அக்கா குடும்பத்து கூட ஒட்டிட்டான்னா இந்த ஆள், அதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டில் பத்துக்கு பத்து வீட்டிலையே தான் குப்பை பெருக்கி கூட்டி கழுவி காலம் தள்ள வேண்டியதாக இருக்குமே, சரி இந்த ஒரு வாட்டி விடுவோம், அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படின்னு சுகன்யா அங்கே வியாபாரத்தை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே கதிர் கூட காரில் ஏறி போகிற பழனிவேல் கிட்ட கதிர் சொல்கிறாரு, மாமா அண்ணன் சரவணன் அண்ணனை கல்யாணம் பண்ண தங்கமயில் அண்ணி ரொம்பவுமே மோசம், நிறைய ஃப்ராடு வேலை பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்கங்கிறது இப்போ தான் அண்ணன் எல்லார்கிட்டையும் வீட்டில் சொல்லிச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அப்பா இத்தனை பொய் பேசுகிறாங்களான்னு சொல்லி அவங்கள வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இன்றைக்கும் காலையில் வந்து அண்ணி நான் இந்த வீட்டு விட்டு போக மாட்டேன்னு சொல்லி உட்காந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் பிரச்சனை அதிகமாகி அதான் உங்கள் அண்ணன் சக்திவேல் அவர் வந்துட்டு அங்கே எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நின்று அப்பாவையும் அப்புறம் அண்ணனையும் ரொம்ப கேவலமாக பேசினார். ஒரு கட்டத்துக்கு மேலே கோபம் பொறுக்க முடியாமல் அப்பா எட்டி உதச்சிட்டாரு. அதுதான் மாமா பிரச்சனை அப்படின்னு சொல்ல உடனே வாயை பிளந்துட்டு பழனிவேல் சொல்கிறாரு, என்னடா கதிரு இந்த அளவுக்குமா மயில் குடும்பத்தில் பண்ணாங்க, பார்த்தா அப்படி தெரியலையே. ஆனால் ஒன்று மட்டும்டா கதிரு, அந்த ஆள் மாணிக்கம் அதுதான் நம்ம கடையில் வந்து உட்காந்துட்டு கல்லாவில் போடுற பணத்தையெல்லாம் எடுத்து எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு இருந்தான். அப்போவே எனக்கு சந்தேகம்தான். சாரி, நம்ம மச்சான் வேற சம்மந்தி சம்மந்தின்னு ரொம்ப ஒசத்தியாக மரியாதை கொடுத்து வச்சிருக்காரு, நாம ஏன் அதை பற்றி கெடுப்பானேன்னு சொல்லிட்டு நானும் கண்டுக்காம போயிட்டேன். ஏன்னா சரவணனும் அதே கடையில் தான் இருக்கான், அவனும் கண்டுக்கல மச்சானும் கண்டுக்கலங்க போது குடும்பத்தை பிரிச்ச பாவம் நம்மளுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நான் கண்டுக்காம போயிட்டேன்டா கதிர் அப்படின்னு சொல்றாரு. சரிடா, இப்போ என்ன மாப்பிள்ள முடிவு பண்ணியிருக்கான் நம்ம சரவணன், மயில திரும்பவும் சேர்த்து ஒன்னா வாழ்றதா இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு பழனிவேல். உடனே கதிர் சொல்றாரு, உறுதியா அண்ணன் அவங்க வேண்டான்னு சொல்லிருச்சு மாமா, இன்னைக்கு கூட ஒரு லாயரை பார்க்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல அதுக்குள்ள கடையில் இருந்த சுகன்யா, ச்சே போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, இந்த ஆளுக்கு என்ன இன்னும் அக்கா மகன் கூட உறவு வேண்டி கிடக்கு அப்படின்னு, எங்கெங்க இருக்கீங்க சீக்கிரமா வாங்க, நான் ஒருத்தி இங்கே கூட்டத்தை சமாளிக்கவே முடியல, பக்கத்தில் வேற நம்மளோட இன்னொரு பிரான்ச் இல்லைங்கிறது தெரியும் தானே, க்ளோஸ் பண்ணியிருக்கோங்கிறது தெரிஞ்சும் எப்படிங்க அப்படின்னு அங்கே கடைக்கு வாடிக்கையாளர்கள் முன்னாடி ஃபோனில் பேசிகிட்டே சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. மனசுக்குள்ள கடுப்பை வச்சுட்டு சுகன்யா. பழனிவேல் ஃபோனை வச்சுட்டு சொல்கிறாரு கதிர்கிட்ட, சரிடா கதிர், நான் அப்படியே நான் திரும்பவும் கடைக்கு போகிற கூட்டம் அங்கே நிறைய வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றுடா மாப்பிள்ள, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நாள் அக்கா குடும்பம் நீங்கள் சிறுசுலேருந்து கடையை லீவு விட்டு இப்படியெல்லாம் சோகமாக எல்லாருமே இருந்து பார்த்ததே இல்லைடா. சீக்கிரமாக எல்லாரும் பழைய நிலைமைக்கு சந்தோஷமாக மாறணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு நான் போகிறேன்டா கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சோகமாக போகிறாரு பழனிவேல். வீட்டுக்கு போயிட்டு, சுகன்யா எனக்கு மனசு சரியில்லை, நீ கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துரு, எனக்கு உடம்பும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதி வீட்டையே எட்டி பார்க்குறாரு வீட்டுக்கு போன பழனிவேல். கோமதி வீட்டில் முன்னாடி யாரும் இல்லாததால திண்ணையில உட்காந்துருக்கிற சக்திவேல் கிட்ட போய், அண்ணா என்னண்ணே ஏண்ணே நீங்கள் தேவையில்லாமல் போய் மச்சான் கிட்ட வாய் வச்சு இன்னைக்கு காலையில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கடைக்கு வர்றவங்க எல்லாருமே என்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல உடனே சக்திவேல் தான் படிச்சுக்கிட்டு இருந்த நியூஸ் பேப்பரை அப்படியே மடிச்சு வச்சுட்டு உடனே தன்னோட கையை முன்னாடி நீட்டிட்டு சொல்கிறாரு, என்னல என்ன திடீர்னு அக்கா மச்சான்னு உன்னை வீட்டை விட்டு துரத்துன அந்த பரதேசி பையன் மேலே பாசம் இப்படி பொத்துக்கிட்டு வருது அப்படின்னு கேட்குறாரு. உடனே பழனிவேலோ, ஆ இல்லைண்ணே நான் அதுக்கு சொல்லலை, ஏன்னா பாவம் அவங்களே ஏற்கனவே நொந்திருக்கிறவங்க கிட்ட நம்ம ஏன் வாயை கிளறி அவங்க வயித்தெரிச்சலை ஜாஸ்தியாக வாங்கிக்கணும் அப்படின்னு தானே நான் கேட்குறேன், அது தப்புண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே உள்ளேருந்து வந்த காந்திமதியும் சொல்கிறாங்க, ஆமாண்டா சக்தி, நீ உனக்கு என்ன வந்துச்சு, இப்போ கூட நீ தேவையில்லாமல் அந்த பாகியத்துக்கிட்ட எதுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்த அப்படின்னு காந்திமதி கேட்குறாங்க. உடனே பழனிவேலு, என்னது அண்ணன் பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணி பேசிச்சா, ஏண்ணே அவங்க குடும்பத்தை பற்றி உனக்கு தெரியாதா, இப்போ தான் நான் கதிர்கிட்ட கேட்டுட்டு வந்தேன், ரொம்ப நிறைய ஏமாத்து வேலை பண்ணி தான் மயில சரவணனுக்கு கட்டி வச்சிருக்காங்க, மச்சான் பண்ணது தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க பேசுறாரு பாண்டியனுக்கு ஆதரவா பழனிவேல். உடனே சக்திவேல் சொல்றாரு, டேய் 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 உன்கிட்ட யாரும் கேட்கல, உன்னோடத கொஞ்சம் வாயை மூடிட்டு போறியா, உனக்கு கடையை வச்சு கொடுத்தமா வேலையை கவனிச்சமான்னு உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு அப்படின்னு மதிக்காம பேச உடனே பழனிவேல் சொல்றாரு, சரிண்ணே சரி என்னமோ பண்ணுங்க, ஆனா அந்த மாணிக்கம் சரியான திருட, கடையில வேலை செய்யும் பொழுதே நிறைய பணத்தை மச்சான் கல்லால இல்லாத சமயமா பார்த்து ஆட்டையை போட்டு பாக்கெட்ல வச்சிருவான், பத்தாததுக்கு இத்தனை பொய் சொல்லி இருக்காங்க, ஐயோ வாயே கூசுதுன்னு நினைச்சாலே எப்படிதான் அவங்களால முடிஞ்சிச்சோ. ஆனா ஒண்ணு அண்ணா, நீ தயவு செஞ்சு அவங்க கூட சேராதன்னு. சரவணன் மனசு ரொம்பவுமே நொந்து போயிருக்கான், அதனால அடுத்தவங்க கஷ்டத்துல குளிர் காயறது ரொம்ப ரொம்ப தப்புன்னு அப்படின்னு பழனிவேல் பேசிக்கிட்டு இருக்க உடனே சக்திவேல், டேய் உன்னை வாயை மூடிட்டு உன் வேலையை மட்டும் பார்க்க சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது, நான் ஃபோன் பண்ணலடா, அந்த பாகியமே மயிலோட அம்மா அவங்களே ஃபோன் பண்ணி தான் சொன்னாங்க, என்கிட்ட என்ன பண்ணுறதுனே தெரியல, என் பிள்ளைய எப்படியாவது அந்த வீட்டில் வாழ வைக்கணும்னு, அப்படி பாவம் அவங்க ஒரு உதவி கேட்கும்போது என்னால் செய்யாமல் இருக்க முடியாதுடா அப்படின்னு சக்திவேலு சொல்கிறாரு. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நல்ல ஆள் பார்த்து ஹெல்ப்பு கேட்டாங்க, என்னமோ ஏனோ எனத்தோட தானே சேரோ அப்படித்தான் அந்த கேடுகட்ட பாகியமோ இந்த கேடுகட்ட சக்தி கூட சேர்ந்து இன்னும் என்னென்ன கோமதி குடும்பத்தை சித்திரவதை பண்ண போகிறாங்களோ தெரியலடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. உடனே அங்கே சக்திவேல் சொல்கிறாரு, என்னம்மா பாகியம், நான் சொன்ன மாதிரி பெட்டிஷனை எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறீங்களா போகலையா அப்படின்னு தெனாவட்டா பேசிக்கிட்டு இருக்க உடனே அப்பத்தா போய் மேலேருந்து கீழே இறங்கி வர்ற முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க, டேய் முத்து, என்னடா இந்த சக்தி கோமதி குடும்பத்தை நடு தெருவுக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டான் போல, என்னமோ கேஸ் கொடுக்க சொல்கிறாங்க, என்னமோ ஜீவனாம்சம்னு கடையவே இழுத்து மூட வைக்கணும்னு சொல்லி பேசிக்கிறாங்க, என்னமோ லாயரு வக்கீலு அது இதுன்னு பேசி என்னென்ன வகையில் அந்த பையன் சரவண பாவண்டா அப்பாவி மாப்பிள்ளை பாண்டியனுக்கு போட்ட கோட்டை கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான், அந்த அளவுக்கு இருக்கிற அப்பாவியா இருக்கிற பையனை உள்ள தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏண்டா இவன் இந்த கங்கணம் கட்டிட்டு அந்த அம்மா கூட சேர்ந்துட்டு பேசிட்டு இருக்கான் முத்து அப்படின்னு காந்திமதியும் அழ உடனே அங்கே பழனிவேல் சொல்றாரு, அண்ணா வேண்டாம் அண்ணா, இப்போ அண்ணன் சொல்கிற மாதிரி கேட்டால் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸுன்னு நம்ம சரவணனோட வாழ்க்கையே பாதிக்கப்படும், மச்சானோட மனசும் நிம்மதி இல்லாமல் அலமோதும், நீங்கள் சொன்னாதானே சக்திவேல் அண்ணன் கேட்பாரு, சொல்லுங்கண்ணே அப்படின்னு முத்துவேல் கிட்ட பழனிவேலும் கேட்க உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் பழனி, சக்தி செய்யறதுல என்ன தப்பு, அவன் செய்யறது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்ல படு குஷி ஆயிடுற சக்திவேலு சிரிச்சுக்கிறாரு. கரெக்டாக சொன்னீங்கண்ணே, நல்லா சொன்னீங்கண்ணே, இவனை செருப்பை கழட்டி அடித்து வெளியில துரத்தினாலும் இன்னும் விசுவாசம் அந்த பொட்டை கடைக்காரன் பரதேசி பாண்டியன் குடும்பத்து மேல இருக்கு டேய் பழனி, என்ன இருந்தாலும் நாங்கள் தான்டா உனக்கு ஆவோம். கடைசியில் யார் அங்கே இங்கேன்னு பொண்ணு பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது? இப்போ உன்னை நல்ல கடையை ஆரம்பித்து உன்னை ஒரு கௌரவமாக முதலாளியாக கடையில் உட்கார வச்சதாரு உன் அண்ணங்க தானே. அப்புறம் என்னடா அந்த குடும்பம் சந்தி சிரித்து மானம் கெட்டு மரியாதை கெட்டு ஜீவனாம்சங்கிற பேரில் எல்லா சொத்தையும் அந்த தங்கமயில பிடுங்கிட்டு போய் குடியிருக்கிற வீட்டை கூட விடக்கூடாது. அந்த அளவுக்கு அவனை அவமானப்படுத்தலான்னு நான் பிளான் போட்டு வச்சா இவன் என்னமோ பாவங்கிறான் புண்ணியங்கிறான், அந்த பையன் சரவணன் பாவங்கிறான். அதனால் எவனையுமே நான் பாவம் பார்க்க போகிறது கிடையாதுடா. அன்னைக்கு இப்படித்தானே நம்ம அப்பா ஒரே பிள்ளைன்னு எத்தனை ஆசை ஆசையாக வளர்த்துருப்பாரு கோமதியை. அவளை கூட்டிட்டு ஓடி போய் மான மரியாதையை கெடுத்தான்ல அந்த பாண்டிய. அன்னைக்கு என் மனசுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் என் அண்ணனும் நானும். உனக்கு சின்ன பையன்டா, உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கண் கலங்குற மாதிரி முத்துவேல் சொல்றாரு, டேய் பழனி, சக்தி சொல்றது அத்தனையும் உண்மை. நான் அன்னைக்கு எத்தனை வருத்தப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியும். என்ன ஆத்தா உனக்கு கூட தெரியாதா கோமதி அந்த பொட்டி கடைக்காரன் கூட ஓடிப்போன அன்னைக்கு என்ன கஷ்டப்பட்டிருப்போன்னு? அப்படி இருக்கும்போது இப்போ என்ன ஆத்தா உன் மக குடும்பம் கேவலமா நடு தெருவுக்கு வரப்போறதை நினச்சி பழனியையும் கூட்டு சேர்த்திட்டு வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க? அதெல்லாம் முடியாது. என்ன எங்கனால அந்த பாக்கியத்துக்கு உதவ முடியுமோ? டே சக்தி, நீ தெரியலன்னா சொல்லுடா, நமக்கு தெரிஞ்ச இன்னும் நல்ல வக்கீலெல்லாம் இருக்காரு, அந்த அம்மா பாக்கியத்தை கொண்டுட்டு போய் பேச வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அங்கே முத்துவேல். உடனே சக்திவேலு, அண்ணா அண்ணே இப்போதைக்கு என்னோட லெவல்லையே நான் டீல் பண்ணிடுறேன், ஏன்னா அதுவே ஜாஸ்தி. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு வரதட்சணை கொடுமைங்கிற பேரில் கேஸ் ஃபைல் பண்ணால் என்னென்ன நடக்குங்கிறத வக்கீல்கிட்ட கேட்டு தரவா நான் அந்த மாதிரி என்னென்ன தேவையோ ஆதாரங்களை அந்த அம்மா பாக்கியத்துக்கிட்ட ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். அவங்க மக தங்கமயில மட்டும் கோர்ட்டில் நிறுத்தி அவன் வரதட்சணை கொடுமை தான் என்ன பண்ணுனான்னு ஆமான்னு சொல்லி சொல்லிடுச்சுன்னா ரெண்டு சொட்டு கண்ணீரை வடிச்சு அதுக்கப்புறம் அவன் தலையெழுத்த அந்த சரவணனே நினச்சி பார்த்துருக்க மாட்டான். அந்த அளவுக்கு அவன் மாற போகிறான் அப்படின்னு படு குஷியில் இருக்காரு. ஆனால் மனசுக்குள்ள பழனிவேலுக்கு புழுங்குது, ஐயோ சரவணனோட வாழ்க்கையை பாதிச்சு அவனை ஜெயிலில் தள்ளுற அளவுக்கு இவங்க பிளான் போடுறாங்களே, கூடவே கூடாதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பழனிவேல் நேராக பாண்டியன் கிட்ட வந்து சொல்கிறாரு, மச்சான் ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் மச்சான். அங்கே மயிலோட அம்மாவும் அப்பாவும் நம்ம சரவணன் மேலேயும் உங்கள் மேலேயும் வரதட்சணை கேஸ் பதிவு பண்ண போகிறதா அண்ணன் சக்திவேல் கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதை நான் கேட்டேன். தயவு செஞ்சு அவங்க கிட்ட ஏதாவது நகை நட்டு பணம் காசுன்னு அவங்களா சீதனமாக அவங்களுக்கு கொடுத்துருந்தா அதை திருப்பி கொடுத்துட்டு வந்துருங்க. ஏன்னா அவங்க போடுற பே கேஸில் சரவணனுக்கு உள்ள தள்ளி அவன் வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு நிறையா பாயிண்ட் இருக்கிறதா வக்கீல் சொன்னதா அண்ணன் சிரித்து பேசிகிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்ல உடனே கோமதி சொல்கிறாங்க, டேய் உன்னோட அக்கறையை நிறுத்துடா. உன் அண்ணன் என்ன இங்கே என்ன நடக்குது என்ன நிலவரத்தில் இருக்காங்கன்னு வேவு பார்த்துட்டு வர சொன்னானா? போ போ, உங்கள் அண்ணனால் என்ன பண்ண முடியுமோ பண்ண சொல்லு, பார்த்துக்கிறோம் அதையும் தான் அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேலு அழுகிறாரு.